அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஒரு புத்தம் புதிய ஒரு வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழ் அனைத்து அரசு பள்ளிகளில் சமையல் உதவியாளர் பணிகளுக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டிருக்காங்க. 1912 வேக்கன்சி விட்டுருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இதான் அஃபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா இப்போதைக்கு எல்லா டிஸ்ட்ரிக்கும் விடலை. விருதுநகர், பெரம்பலூர், தருமபுரி, கடலூர், ஈரோடு, விழுப்புரம், தேனி, காஞ்சிபுரம், வேலூர், ராமநாதபுரம், திருவாரூர் இந்த மாவட்டத்துக்கு மட்டும்தான் விட்டுருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலையும் எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இதோட குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th pass or fail. Pass பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள் தான், ஃபெயில் ஆகியிருந்தாலும் எலிஜிபிள் தான். இது லாஸ்ட் டேட்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ விருதுநகர் பார்த்தீங்கன்னா 29/4/2025. இதுவே விழுப்புரம் பார்த்தீங்கன்னா 28/4/2025. திருவாரூர் பார்த்தீங்க அப்படின்னா 26/4/2025. இதுதான். இது வந்து ஆன்லைனில் பண்ணுறது கிடையாது, ஆஃப்லைன் தான். அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி அதில் கேட்டிருக்கிற என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி கொண்டு போய் டைரெக்டாக அந்த டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துடணும். அதை பற்றின டீட்டெயில்ஸை இன்னும் டீப்பாக நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போது விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் வந்து 288 போஸ்டிங் இருக்குது. அந்த 288 போஸ்டிங்கில் எவ்வளோ என்னென்ன பண்ணணும், என்ன ஏஜ் லிமிட்டு அப்படின்றத இப்போ பார்ப்போம். மொத்தம் வந்து 288 போஸ்டிங்கு. 10th pass இல்லை ஃபெயில் ரெண்டு பேரில் எது இருந்தாலும் ஓகே தான். வயசு வந்து கம்யூனிட்டி வைஸாக எவ்வளோ வயசு கொடுத்துருக்காங்கன்றத பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சேலரி வந்து 3000லேருந்து 9000 வரைக்கும். இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட் லிஸ்டிங், அதாவது உங்கள் அப்ளிகேஷன்ஸை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க, இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அதில் எவ்வளோ எப்படி அவங்கள திருப்தி அடைகிற மாதிரி இன்டர்வியூ இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம். சத்துணவு உதவியாளர் காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்களை இந்த வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலான்னு போட்டிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை 11/4/2025 முதல் 28/4/2025 தேதி முடிய காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை சனிக்கிழமை உட்பட அரசு விடுமுறை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நீங்கலாக தொடர்புடைய நகராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் மட்டும் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைன் தான். ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க வந்து அந்தந்த ஏரியாவில் இருக்கிற பிடிஓ ஆஃபீஸுக்கு போய்ட்டு கொடுத்துருங்க. டவுன்ஷிப்பில் இருக்கிறவங்க நகராட்சி ஆஃபீஸில் போய் கொடுத்துருங்க.
இப்போ நீங்கள் போஸ்டலில் அனுப்புகிறீங்க அப்படின்னா அது காலதாமதம் ஆச்சுன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் இருந்தால் டேரெக்டாக நீங்களே போய் கொடுத்துருங்க. இப்போ அந்த அப்ளிகேஷன் எப்படி இருந்திருக்கு அப்படின்ற மாடலை பார்க்கலாம். இதுதான் வந்து நோட்டிஃபிகேஷன். இது விழுப்புரம் மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன். சமையல் உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புதல் தொடர்பான அறிவிப்பு. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் தனித்தனியாக டீட்டெயில்ஸ் கிளியராக போட்டிருப்பாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் கிளியராக தெளிவாக படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபார்மை ஃபில் பண்ண பாருங்கள். ஏஜ் லிமிட்டு, நெக்ஸ்ட்டு இதில் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க பாருங்கள். ஆதரவற்ற விதவை, அந்த மாதிரி மாற்றுத்திறனாளி, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் ஃபில் பண்ணலாம். நல்லா தெளிவாக படித்து பார்த்துட்டு பண்ணுங்கள். இதோட அப்ளிகேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் வந்து இப்படி தான் இருக்கும். சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கான விண்ணப்பம். இங்கே வந்து ஃபோட்டோ ஒட்டணும். எந்த ஊராட்சி ஒன்றியம், அந்த ஸ்கூல் நேமு, விண்ணப்பதாரர் பெயர், அவரோட தந்தை அல்லது கணவர் பெயர், மொபைல் எண், அட்ரஸ்ஸு, ஊராட்சி ஒன்றியமா நகராட்சியா, கல்வி தகுதி 10வது தேர்ச்சி, 10வது தேர்ச்சியா இல்லை தோல்வியா, அடுத்து பிறந்த தேதி, இதில் கேட்டிருக்கிறதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி விண்ணப்பதாரர் கையொப்பம் போட்டு இதில் இணைப்பு வந்து பள்ளி மாற்றுச் சான்றிதழ், டிசியில் மார்க் ஷீட்டு, குடும்ப அட்டை, ration card xerox, Aadhaar card xerox, சாதி சான்றிதழ் ஜெராக்ஸ், இது எல்லாத்தையும் அனுப்பிச்சு நீங்கள் சம்மந்தப்பட்ட ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அல்லது நகராட்சி அலுவலகத்தில் கொடுத்து பதிவு பண்ணிடுங்க. பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க கொடுத்ததுக்கு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் ஏதாச்சும் கொடுப்பாங்க, அதை வச்சுக்கோங்க. இன்டர்வியூ கூப்பிடுவாங்க உங்களுக்கு. அப்போ நீங்கள் போய்ட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி சக்ஸஸ் பண்ணுங்கள். ஓகே, இதுதான் இந்த ஜாபுக்கான detailed notification and application. All the best.